உங்களுக்கு ஒரு ஸ்பேனர் கொடுத்துடலாமா? சொல்லுங்க.
வரதே இல்லை லைவ்.
டெய்லி வந்தா தானே ஸ்பேனர் கொடுக்கறதுக்கு.
லைவ் வந்தா தானே.
ஆ JK, JK okay, நான் ஸ்பேனர் கொடுக்குறேன், டெய்லி வாங்க. ஏதாவது பேடு கமெண்ட் வந்தால் ரிமூவ் பண்ணுங்க. இல்லை டைம் அவுட்டு கொடுங்க போதும், டைம் அவுட்டு கொடுங்க.
டைம் அவுட் கொடுத்து ரிமூவ் பண்ணலாம். டைம் அவுட் ரிமூவ்.
ஓகேவா ஜேகே? ஜேகே ஏகே நேற்று முந்த நாளாக வந்தார். ஏகே தமிழ் ரெண்டு பேருமே வந்தாங்க. உங்களை தான் கேட்டாங்க, நீங்கள் தான் வரல. மாமா எனக்கு ஸ்பேனர் கொடுங்க. சரண் சரண் கொடுன்றது அவர் கேட்குறார் ஸ்பேனர். நீங்க ஓனர் ஆயிட்டீங்கல்ல இந்த லைவ்ல, அதனால உங்களுக்கு ஸ்பேனர் ஃப்ரீ. நீங்க எந்த கமாண்டு எது வேணா டெலீட் பண்ணலாம், இல்லை பிளாக் பண்ணலாம் யாரை வேணாலும். என்ன ஜேகே புரியுதா? டைம் அவுட் பண்ணலாம். நான் ஜொமேட்டோ போயின்னு இருந்தேன் ப்ரோ, இடுப்பு வலி, அதனால போகிறதில்ல, வீட்டில் தான் இருக்கேன். நான் ஒரு உண்மையான ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருக்கிறேன். ஐயோ ஓகேயா? வெளிநாட்டுல பிறக்க வேண்டிய உங்களை தூக்கின்னு வந்து இந்த தமிழ்நாட்டிலே பிறக்க வைத்து விட்டார்.
கமெண்டா?
இல்ல நான் சொல்றேன்.
நீ ஏன் சொல்ற?
ஏன் ஏன் சரண், ஏன் அந்த அளவுக்கு அவசரம்? சீதாவா? சீதா எல்லாம் இல்ல போ, சீதா தூங்கிடுச்சு. சீதா இல்ல, சீதா தூங்கி விட்டது ஐயா, தூங்கி விட்டது சீதா.
ஆமாம் பிரதர், டெய்லியும் நம்ம பாத்திரம் தேய்க்கணும், துணி துவைக்கணும், குழந்தைங்களுக்கெல்லாம் ஜெட்டி போட்டு விடணும், சட்டையை மாட்டி விடணும். எங்கள் வீட்டில் குழந்தைங்கள்ல ஒரு 4 பேர் இருக்காங்க பெட்டு. அவங்க 4 பேருக்கும் ஜெட்டி மாட்டி விடுறதுக்குள்ள உயிர் போயிடுது. அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சு போடணும், நான் சாப்பிடணும், நான் குளிக்கணும், எவ்வளோ வேலை. இதெல்லாம் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது நம்ம கஷ்டம். ஏகே தமிழ் என்ன சொன்னாங்க? நீங்க அவர்கிட்ட பேசுறது இல்லைன்னு சொன்னாங்க. ஏன் ஜேகே ஏன் பேச மாட்ற அவங்க கிட்ட எல்லாம் சொல்லு. அவங்க 2 பேரும் கண்ணீர் வச்சுட்டு போறாங்க கதறிட்டு, ஜேகே பேசுறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு விட்டு போட சொன்னா ஏன் ஒரு விட்டு போடுற? அதெல்லாம் சொல்லல. ஏகே வந்து
என்ன ஜேகே நீ போடுற கமெண்ட்டை நீயே டெலீட் பண்ணின்னு இருக்க? என்ன கதை? ஏதாவது பேடு கமெண்ட் வந்தா டெலீட் பண்ணா உன் கமெண்டையும் டெலீட் பண்ண இருக்கிற போட்டு என்ன கதை வந்து?
செக் பண்ணி பாக்குறாரு அவர், வேற எதையும் ட்ரை பண்றாரு.
ஐயோ ஐயோ, என்னம்மா சீதா, எனக்கு பிடிக்காதவங்க இருக்காங்க, ஸோ நான் பேச மாட்டேன். அப்படியா? யாருமா அது?
చూడు చూడరా.
ரொம்ப இதுவா இருக்கு.
எதுவா இருக்கு?
அதை நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன்.
బాగుందా లేదా కలర్ డిజైన్ అది చెప్పు.
ஆ,
కలర్ బాగుందా చెప్పు అంతే.
அதை நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். எதை பார்த்திருக்கீங்க? ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர், நம்ம கஷ்டமே பெரும் கஷ்டம் பிரதர். ஆம்பளைங்க பொம்பளைங்க வந்து ஈஸியாக சமைச்சு குழம்பு வச்சுக்கிறாங்களா, நமக்கு அது தெரிய மாட்டேங்குது. போராடுறதா இருக்கு. ஒன்று செஞ்சா ஒன்று மறந்துடுறோம். அதில் கருகி போயிடுது, வேற தீஞ்சு போயிடுது. அதுலேருந்து வெளில வரத்துக்குள்ள வீடு ஃபுல்லாக புகையாயிடுது. ஓடு வெளியில ஓடு, கதை தள்ளுங்க, திருப்பி உள்ள ஓடி வா, மறுபடியும்.